ஜோதிட அன்பர்களுக்கு பார்ட் டைம் ஜோதிடரின் வணக்கங்கள். சொந்த வீடு, சொந்த நிலம், தோட்டம், எஸ்டேட் இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாருக்குமே அமையறது இல்லைங்க. இன்னைக்கும் இந்தியாவில் நிறைய பேர் சொந்த வீடு கூட இல்லாம வாடகை வீட்டில் ஒரு ஜெனரேஷனே முடியிற அளவுக்கு இருந்திருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒருத்தருக்கு பல வீடுகள், ஒரு வீட்டில் இவர் குடியிருப்பாரு, பத்து வீட்டுடைய வாடகையை வாங்கி இவர் செலவு பண்ணிட்டு இருப்பாரு. அந்த வாடகை வீடுகள் இவருக்கு வருமானம் கொடுத்துட்டு இருக்கும். தோப்புல இருந்து வருமானம் வந்துட்டு இருக்கும். இப்படி வருமானம் தரக்கூடிய பூமி லாபம் இவங்களுக்கு இருக்கும். ரெண்டே சாரர் தான், ஒருத்தர் நிலம் வீடு சரியா அமையாதவங்க, இன்னொருத்தர் ஒன்றுக்கும் மேற்பட்ட வீடு, ஒன்றுக்கும் மேற்பட்ட நிலம், பல ஊர்களில் நிலங்களை வாங்கி போட்டு ஜமீன்தார் மாதிரி வாழக்கூடியவங்க. இவங்க ரெண்டு பேருடைய ஜாதகத்துக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் தான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஒரு ஜாதகத்துல செவ்வாய் வலு விளக்கும் போது அவருக்கு பூமி லாபம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இல்லாமையே போயிரும். ஏன்னா செவ்வாய் தான் பூமி காரகன் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய கிரகம். ஒருத்தர் பூமி அவர் பேர்ல இருக்கணும் அப்படின்னா அதுக்கு செவ்வாய் வலுவா இருக்கணும். ஒரு சில வீடுகள்ல பாத்தீங்க அப்படின்னா அந்த வீட்டுல இருக்கக்கூடிய கணவன் பேர்ல எந்த ஒரு சொத்துமே இருக்காது, எல்லா சொத்துமே மனைவி பேர்ல இருக்கும். ஏன்னா அமைப்பு அப்படி. கணவன் ஜாதகத்துல இந்த பூமி யோகம் இருக்காது, செவ்வாய் வலுவிழந்திருப்பாரு. மனைவி ஜாதகத்துல செவ்வாய் வலுவா இருப்பாரு, அதனால சொத்து எல்லாமே மனைவி பேர்ல இருக்கும். ஜாதகத்துல பூமி யோகம் இருக்குதா இல்லையா அப்படின்னு செவ்வாயை மட்டும் வச்சு எப்படி முடிவுக்கு வர்றது அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த பூமி யோகம் யாருக்கெல்லாம் அமையாது, அதாவது தங்கறதுக்கு என் குடும்பத்துக்குன்னு ஒரு சொந்த வீடு கூட இல்லை சார் அப்படின்னு சொல்லக்கூடியவங்களுடைய ஜாதகத்துல என்ன மாதிரி அமைப்பு இருக்கும் அப்படின்னா, உங்க ஜாதகத்துல லக்னம் அப்படின்னு சொல்லப்படக்கூடியது முதல் வீடு. அந்த முதல் வீட்டுல இருந்து எண்ணி எட்டாம் வீட்டுல செவ்வாய், ராகு மற்றும் சனி இவங்க ரெண்டு பேர்ல யாராவது ஒருத்தர் கூட சேர்ந்து இருந்தாரு அப்படின்னா பூமி யோகம் கிடையாது. அதே மாதிரி லக்னத்திலிருந்து ஆறாம் வீட்டுல செவ்வாய் சனியோடவோ ராகுவோடவோ இல்ல சூரியனோட சேர்ந்து அஸ்தமனமாகியோ இருந்தா பூமி யோகம் கிடையாது. லக்னத்துக்கு விரயஸ்தானமான பன்னிரெண்டாம் வீட்டுல செவ்வாய், சனி, சூரியன், ராகு இவங்க மூணு பேர்ல யாராவது ஒருத்தர் கூடயோ இல்ல ஒன்றுக்கும் மேற்பட்ட கிரகங்களோடையோ சேர்ந்து இருந்துச்சு அப்படின்னா அவங்களுக்கும் பூமி யோகம் கிடையாது. கடகத்துல செவ்வாய் நீச்ச நிலைமையில இருக்கும்போது சனி ராகுவோடு சேர்ந்தோ சூரியனோடு சேர்ந்தோ இல்ல சனியுடைய பார்வையிலேயோ இருந்தா அவங்களுக்கு நிலம் அமையிறது கஷ்டம். அப்படியே அமைஞ்சாலும் அதுல ஆயிரத்தி எட்டு வில்லங்கம் இருக்கும். இப்ப சொன்ன இந்த நான்கு அமைப்புகள், அதாவது செவ்வாய் ஆறு எட்டு பன்னிரெண்டுல மறைஞ்சு பாபர்களுடைய சேர்க்கை மற்றும் நீச்சமாகி பாபர்களுடைய சேர்க்கை அல்லது பார்வையில் இருக்கக்கூடிய இந்த அமைப்புல இருக்குது அப்படின்னு வைங்களேன், அவங்களுக்கு குடியிருக்க சொந்த வீடு கூட கிடையாதுங்க சார். வாடகை வீட்டில தான் குடியிருப்பாங்க. அவங்க பேர்ல ஒரு நிலம்னு வந்து அமையாது. அப்படியே அமைஞ்சாலும் அது ஐம்பது வயதுகளுக்கு மேலதான் அமையும். இல்லை சார், நீங்க சொல்ற அமைப்பு என்னுடைய ஜாதகத்துல இருக்கு, ஆனா என் பேர்ல சொத்து இருக்கு அப்படின்னா அது நீங்க சம்பாதிச்சதா இருக்காது, உங்க தாத்தா சம்பாதிச்ச பூர்வீக சொத்தா இருக்கும். ஜாதகத்துல ஐந்தாம் வீடு வலுவா இருக்கும்போது தாத்தாவுடைய சொத்து உங்களுக்கு வரும். அதுவும் இல்லை சார், ஐந்தாம் வீடும் வலுவிழந்து எனக்கு இந்த சொத்து என் பேர்ல இருக்கு, நிலம் இருக்கு அப்படின்னா என்னைக்கு இருந்தாலும் அந்த சொத்துல ஒரு வில்லங்கம் இருக்கு அப்படின்னு நீங்க எடுத்துக்கலாம். செவ்வாய் வலுவா இல்லாதவங்களுக்கு சொத்து அமையாது, அமைந்தாலும் அது வில்லங்கத்துல தான் இருக்கும். இன்னொரு விதிவிலக்கு என்னன்னு பார்த்தோம்னா, இந்த செவ்வாய் ஆறு எட்டு பன்னிரெண்டுல மறைந்து வலுவாயிட்டார்னு வச்சுக்கோங்களேன், பாபர்களோட சேர்ந்தாலும் செவ்வாய் ஆட்சி உச்சமாயிட்டாரு அப்படின்னா, அதாவது மேஷ ராசியிலேயோ விருச்சிக ராசியிலேயோ ஆட்சியாகி இல்ல மகர ராசியில உச்சமாகிட்டாரு அப்படின்னு வைங்களேன், அப்போ இந்த தடை விலகிறது. செவ்வாய் உச்சமான நிலையில பாவ கிரகங்களோட சேர்ந்தாரு அப்படின்னாலும் அது பூமி யோகத்தை தடுக்காது, அவங்களுக்கு பூமி யோகம் இருக்கு. இந்த செவ்வாயுடைய நிலை கூடவே சேர்த்து ஜாதகத்துல லக்னத்துக்கு நான்காம் அதிபதி கெடாம இருக்கணும். நான்காம் அதிபதியும் ஆறு எட்டு பன்னிரெண்டுல மறைஞ்சோ நீச்சம் இல்ல அஸ்தமனமாகியோ இருந்தாரு அப்படின்னு வைங்களேன், நிச்சயமாக சொத்து அமையிறது ரொம்ப கஷ்டம். அப்படியே அமைஞ்சாலும் சொத்துல சிக்கல்னு சொல்லிட்டு கோர்ட்டு கேஸுன்னு சதா காலமும் அலைஞ்சிட்டு இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை தான் வருங்க. இதுவே உங்க பேர்ல சொத்து அமையணும் அப்படின்னா செவ்வாய் எப்படி இருக்கணும்? செவ்வாய் லக்னத்துக்கு கேந்திரங்கள்ல இருக்கணும். ஒன்று நான்கு ஏழு பத்து இந்த கேந்திரங்கள்ல ஆட்சி அல்லது உச்சமாகி இருந்தா இன்னும் சிறப்பு. செவ்வாய் குருவோட சேர்ந்தோ குரு பார்வையிலேயோ இருக்கணும். செவ்வாய் சுக்கிரனோடு சேர்ந்தோ சுக்கிரனுடைய பார்வையிலேயோ இருக்கணும். செவ்வாய் சுக்கிரனோட சேரும்போது பிருகுமங்கல யோகம் அப்படிங்கிற ஒரு யோகத்தை ஏற்படுத்துவார். இது கேந்திரங்கள் அமைஞ்சது அப்படின்னா இந்த ஜாதகருக்கு அமையக்கூடிய வீடே ரொம்ப பெரியதாகவும் சொகுசாகவும் இருக்கும். செவ்வாய் ஜாதகத்துல எந்த நிலையில இருந்தாலும் ஆட்சி உச்சம் மூலத்திரிகோணம் இது மாதிரியான வலுவுல இருந்தாரு அப்படின்னா நிச்சயமாக ஜாதகருக்கு சொத்து பத்துக்கள் அமையும். நவாம்சம்னு ஒரு கட்டம் இருக்கு இல்லைங்களா, அதுல செவ்வாய் சுபவர்க்கம், அதாவது சுபகிரகங்களுடைய வீடான ரிஷபம், மிதுனம், கடகம், கன்னி, துலாம், தனுசு, மீனம் இந்த வீடுகள்ல அமர்ந்திருந்து ஜாதகருடைய லக்னத்துக்கு நான்காம் வீடும் நல்ல நிலைமையில இருந்துச்சு அப்படின்னா நிச்சயமா ஜாதகருக்கு சொத்துக்கள் இருக்கும். ஒன்றுக்கும் மேற்பட்ட பல சொத்துக்கள் இருக்கக்கூடிய நிலைமைகள் பார்த்தீங்க அப்படின்னா லக்னத்துக்கு நான்காம் அதிபதியும் லக்னாதிபதியும் சேர்ந்து எந்த வீட்டில் இருந்தாங்க அப்படின்னாலும் அவருக்கு பல இடங்கள்ல சொத்துக்கள் இருக்கும். நீங்க ஒரு சொத்து வாங்கணும்னு நினைக்கிறீங்கன்னு வைங்களேன், நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி உங்களுடைய ஜாதகத்துல செவ்வாய் வலுவிழந்து இருக்கிறாரு, பாவகிரக சேர்க்கையோட மறைஞ்சிருக்கிறாரு, நீச்சமாயிருக்கிறாரு, இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருந்துச்சு அப்படின்னா நீங்க வாங்கிடலாம், சரிங்களா? ஆனா அந்த சொத்துல வில்லங்கம் வரும். இன்னைக்கு வரலை அப்படின்னாலும் இன்னொரு பத்து வருஷம் கழிச்சு உங்களுக்கே தெரியாம எங்கிருந்து முளைச்சு வருதுன்னே தெரியாத பிரச்சனைகள் வரும். இந்த பிரச்சனைகள்லாம் எப்ப சார் வரும் அப்படின்னா உங்களுக்கு சாதகம் இல்லாத திசைகள் நடக்குதுன்னு வைங்களேன், அப்பதான் வரும். உங்களுக்கு சுபர் திசை நடந்துட்டு இருக்கும்போது எந்த பிரச்சனையும் இருக்காது. உங்கள் பேரில் சொத்து அமைஞ்சிரும், நல்லா போயிட்டுருக்கும். அசுபர்களுடைய திசை, லக்ன பாவர்களுடைய திசை, ஆறு எட்டு பன்னிரெண்டாம் அதிபதிகளுடைய திசை நடக்கும்போது தான் இந்த சிக்கல்கள் தலை தூக்கும். கோர்ட்டு, கேஸு, ஸ்டேஷன் அப்படிங்கிற மாதிரி லீகல்ல மாட்டிக்குவீங்க. உங்கள் சொத்து, நீங்கள் கஷ்டப்பட்டு வாங்கக்கூடிய சொத்து இந்த மாதிரியான பிரச்சனைகளை சந்திக்கக்கூடாது அப்படின்னா உங்கள் குடும்பத்தில் யார் ஜாதகத்தில் செவ்வாய் பூரண வலுவோட கேந்திரங்கள்ல அமர்ந்திருக்கிறாரோ அவங்களுடைய பேரில் நீங்கள் வாங்கிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. நாளைக்கு அந்த சொத்துல ஒரு பிரச்சனையே வந்தாலும் அது அவங்க பேரில் இருந்தது அப்படின்னா உங்களுக்கு சாதகமாக முடியும். செவ்வாய் சாதகமாக இருக்கக்கூடிய ஜாதகத்தை உடையவர்களுக்கு நிலம் சாதகமாக அமையும். அதனால் நீங்கள் ஒரு சொத்தையோ இல்லது வீட்டையோ வாங்குறதுக்கு முன்னாடி அதை யார் பேரில் ரெஜிஸ்டர் பண்ணுறீங்க அப்படிங்கிறதுல ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்தால் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். நீங்களோ அல்லது உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் யாராவது சொத்து சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு வழக்கை சந்திச்சுட்டு இருந்தீங்க அப்படின்னா கீழே எஸ்ன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இது மாதிரியான ஜோதிட தகவல்களையும் ராசி பலன்களையும் தொடர்ந்து கேட்கறதுக்கு நம்ம Part Time Jothidar சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.